ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஆஷாட மாதம் என்பது இந்து சாஸ்திரப்படி மிக முக்கியமான மாதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் வழிபாடுகளுடன் தானம் செய்வது மிக பெரிய பலனை தரும் ஆன்மீக சடங்காக கருதப்படுகின்றது. ஆஷாட மாதம் விஷ்ணுவுக்கு மிகவும் விசேஷமான மாதம். இந்த மாதத்தில் தானம் செய்வது விசேஷ பலன்களை தரும் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன. இந்த மாதத்தில் என்ன தானம் செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என தெரிந்து கொள்ளலாம். இதனால் பெருமாள் மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். ஆஷாட மாதம் என்பது ஆன்மீக வளர்ச்சியை பெறுவதற்கும் இறைவனின் அருளை பெறுவதற்கும் ஏற்ற மாதமாகும். ஆஷாட மாதத்தில் தானம் செய்வது மிகவும் விசேஷம். இந்த மாதத்தில் விஷ்ணுவை வழிபடுவதும் தானம் செய்வதும் இரட்டிப்பு பலன் தரும். ஆஷாட மாதம் இந்துக்களுக்கு முக்கியமானது. இது இந்து காலண்டரின் நான்காவது மாதம். பெருமாள் இந்த நித்திரைக்கு செல்லும் மாதமாக ஆஷாட மாதம் கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் விஷ்ணுவை சிறப்பாக வழிபடுவார்கள். அதனால் விஷ்ணுவை வழிபடுவதோடு தானம் செய்வதும் நல்லது. தானம் செய்தால் வீட்டில் மகிழ்ச்சி பெருகும். விஷ்ணு புராணப்படி ஆஷாட மாதத்தில் செய்யும் தானம் இரட்டிப்பு பலன் தரும். இந்த மாதத்தில் என்னென்ன தானம் செய்யலாம்? இந்த ஆண்டு ஆஷாட மாதம் ஜூன் பன்னெண்டாம் தேதி துவங்கி ஜூலை பத்தாம் தேதி வரை உள்ளது. இந்த மாதத்தில் பெருமாளின் மனதை மகிழ்விக்கும் விஷயங்களை செய்தாலும் அவர்களுக்கு பிடித்தமான பொருட்களை ஏழைகளுக்கு தானம் செய்தாலும் அவரது மனம் மகிழ்ச்சி அடைந்து நமக்கு ஆசீர்வாதங்களை வழங்குவார் என்பது ஐதீகம். இந்த மாதத்தில் அனைத்து பொருட்களையும் தானம் அளிக்க முடியாவிட்டாலும் அவரவர் வசதிக்கேற்ப தங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பொருளை தானம் செய்தாலும் கூட நன்மைகள் அதிகரிக்கும். தங்கம். ஆஷாட மாதத்தில் தங்கம் தானம் செய்வது நல்லது. விஷ்ணு தூங்க செல்வதால் தங்கம், தலையணை, போர்வை போன்றவற்றை தானம் செய்யலாம். இதனால் விஷ்ணுவின் அருள் கிடைக்கும். வீட்டில் செல்வமும் பெருகும். ஆஷாட மாதத்தில் விஷ்ணுவை வழிபடுவதும் தானம் செய்வதும் இரட்டிப்பு பலன் தரும். பெருமாளுக்கு பிடித்தமான தங்கத்தை தானம் செய்தால் அவர் சந்தோஷப்படுவார். விஷ்ணுவின் அருள் கிடைக்கும். வீட்டில் செல்வம் பெருகும். வெயில் காலத்தில் செருப்பு இல்லாமல் நடப்பவர்களுக்கு செருப்பு தானம் செய்தால் அவர்களின் கஷ்டம் குறையும். இது புண்ணியமான செயல் என்று கருதப்படுகிறது.
அதாவது ஆஷாட மாதத்தில் ஏழைகளுக்கு செருப்பு தானம் செய்வது நல்லது. வெயிலில் கஷ்டப்படுபவர்களுக்கு குடை கொடுத்தால் அவர்களுக்கு நிழல் கிடைக்கும். அது அவர்களுக்கு செய்யும் உதவியாக இருக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள் குறையும் என்பது நம்பிக்கை. அரிசி, பால், தயிர் போன்ற வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்தால் வீட்டில் சுபீட்சம் உண்டாகும். தண்ணீர் நிறைந்த குடத்தையும் தானம் செய்யலாம். விஷ்ணுவுக்கும் லக்ஷ்மிக்கும் பிடித்த உணவு அரிசி. அதை தானம் செய்தால் அவர்கள் சந்தோஷப்பட்டு அருள் புரிவார்கள். ஆஷாட மாதத்தில் ஏழைக்கு அல்லது பண்டிதருக்கு அரிசி தானம் கொடுத்தால் விஷ்ணுவும் லக்ஷ்மியும் அருள் புரிவார்கள்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.